வணக்கம் நேயர்களே. கடந்த 2 பாகங்களில் 4 கட்சி திமுக, அண்ணா திமுக, பாமக ஆண்டு விடுதலை சிறுத்தை நால்வரை பாருடைய இந்த விக்கிரவாண்டியில் அவர்களது பலம், இயற்கையான பலம் என்ன என்பதை பார்த்து விட்டோம். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது தேமுதிக. தேமுதிக இந்த தேமுதிகவுக்கும் பாமகவோடையோ விடுதலை சிறுத்தையோடோ தேமுதிக கம்பேர் செய்ய முடியாது. ஏன்னா இவர்களது பலம் தள்ளி நிற்கிறது. ஏன்னா அவர்கள் இரட்டை இலக்கத்தை கடந்து நிற்கிறார்கள். அவர்கள் 4 பேரும் 2 இலக்கம் கடந்து நிற்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த 3 கட்சியுமே சிறிய இலக்கங்களில் தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த 3 பேரிலும் முந்தி நிற்பது தேமுதிகவாக இருக்கிறது. அதிலேயும் சில நுணுக்கமான விஷயங்களையும் பார்க்க முடிகிறது. அதை சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். அதாவது தேமுதிக எத்தனை ஊரில் தனது இருப்பை இன்னும் வைத்துள்ளது? இப்போ பாமக பார்த்தீங்கன்னா இதை பெரிய கட்சி, 2 மடங்கு மேலே பெரிய கட்சியாக இருக்குது. ஆனால் 47 ஊரில் 43 ஊராட்சி தான் இங்கே பாமக இருக்குது, 4 ஊரில் இல்லை. அதுபோல் விடுதலை சிறுத்தையும் பெரிய கட்சியாக இருந்தாலும் ஏறக்குறைய 8 ஊர்களில் அதன் கிளையோ உறுப்பினர் ஆதரவோ எதுவும் இல்லை. இந்த நிலை அந்த 2 கட்சிகளுக்கு. ஆனால் இந்த சிறிய கட்சிகளில் அதிக ஊர்களில் இருப்பை கொண்ட கட்சியாக தேமுதிக வருகிறது. இந்த 47 ஊராட்சிகளில் 45 ஊராட்சிகளிலும் தேமுதிகவிற்கென்று ஆதரவாளர் இருக்கின்றனர், அமைப்போ இல்லை குறைந்தபட்சமோ இருக்கின்றனர். இதுதான் இந்த கட்சி எந்த கட்சியுடன் சேர்ந்தாலும் அந்த தேர்தல் வர்றப்ப அந்த ஒர்க்கு இருக்குமே, அந்த ஒர்க்கு அந்த கூட்டணி வேலைகளை மிகவும் துரிதப்படுத்தி இணைந்து செய்வதற்குரிய ஒரு ஆற்றல் படைத்த கட்சியாக தேமுதிக உள்ளது என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். நீங்கள் உடனே இப்போ சொல்லுவீங்க, நீ நாயுடுடான்னு. எவனாவது ஆம்பளையாக இருந்தால் சவால் விடுறேன். இப்போ நான் சொன்ன இந்த 47 ஊராட்சிக்கு போய் 45 ஊராட்சியில் தேமுதிக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணு. இல்லைன்னு சொன்னால் உனக்கு 50,000 ரூபா பரிசு நான் தர்றேன். நான் சொன்னது பொய்யின்னா தற்குறிப்பைய மாதிரி எனக்கு ஒவ்வொரு தடவை உண்மையில் சொன்னால் உடனே அதுக்கு ஜாதியை பட்டம் கட்டி கூப்பிட்றது மட்டமான வேலைங்க. போங்கடா போய் பாருங்கள். நான் தான் ஊர் உங்களுக்காக வாய்ச்சே காய்ச்சிட்டுட்டேன். 47 ஊராட்சி என்னன்னு வாய்ச்சும் காட்டிட்டேன்னா போய் கேளுடா, கேட்டு பாருங்கடா இருக்கா இல்லையான்னு. ஆக 45 ஊர்களில் இருப்பை வைத்துள்ள ஒரு கட்சியாக உள்ளது. ஆனால் பலம்ங்கிறது பாமகவில் 2.5 மடங்கு, இதை விட 2.5 மடங்கு மேலே பாமக பலமாக இருக்குது. அது வேறு விஷயம். பலம்ங்கிறது வேறு, இருப்பு என்பது வேறு. ஏன்னா சரி, முதல் நிலையில் எந்த இடமும் தேமுதிக இல்லை. இரண்டாம் இடத்தில் இருக்கா? அதுவும் இல்லை. மூன்றாம் இடத்தில் இருக்கா? ஆம், 3 ஊர்களில் மூன்றாம் இடத்தில் தேமுதிக உள்ளது. சரி, நான்காம் இடத்தில் எத்தனை ஊர்? நான்காம் இடத்தில் 14 ஊர்களில் தேமுதிக இன்றளவும் உள்ளது. நான்காம் இடம்னா அவ்வளோதான், 100 ஓட்டு 150 ஓட்டு அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா பிறகு சில இடங்களில் இவங்க நான்காம் இடம் 60 50-60 ஓட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் பொசிஷன் நான்காம் இடம் வர்றாங்க. ரொம்ப வலு இல்லை, ஆனால் நான்காம் இடம் 50-60 ஓட்டு தான் இருந்தாலும் 50 ஓட்டை தாண்டினா நம்ம ரேங்க் கொடுக்கணும். மீதி 3 கட்சி நிற்கிறாங்க, இவங்க தான் 4 இடத்துல இருக்காங்க. மற்ற கட்சிகள் 10 ஓட்டு 15 ஓட்டுன்னு அதுக்கு கீழே இருக்காங்க. பிறகு ஐந்தாம் இடத்திலும் ஒரு 14 ஊர்கள், நான்காம் இடத்திலும் 14 ஊர், அஞ்சாம் இடத்திலும் 14 ஊர். இது மாதிரி இருப்பை இந்த ரேங்கில் இருக்காங்க அவங்க. இந்த ரேங்கே பெறாமல் அட்டண்டன்ஸ், அதாவது 10 பேர் இருக்காங்க, 20 25 பேர் இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கிற கிராமங்கள் அதுவும் 14 கிராமங்களில் இருப்பு இருக்காங்க. ஆனால் அந்த 50 தாண்டிய ஓட்டு இல்லை, 20 ஓட்டு, 30 ஓட்டு, 15 ஓட்டுன்னு அந்த மாதிரி இருக்காங்க. அது ஒரு 14 கிராமங்கள் இருந்தாலும் அந்த 15 ஓட்டுனால அந்த ஒர்க் பண்ணுறப்ப அந்த பலம் அந்த கூட்டணிக்கு கிடச்சிருது ஊர்களில், எல்லா ஊர்லேயும். இப்போ இதை ஏன் சொல்ல வந்தேன்னா, இந்த கடந்த 2021 தேர்தலில் தேமுதிக தனித்து விடப்பட்டது. ஆனால் அதன் வாக்குகள் எங்கு சென்றிருக்கிறன்னா, நான் ஏற்கனவே கடந்த ஆய்வுகள் பார்லிமெண்ட் பண்ணுறப்ப பார்த்தேன், வட மண்டலத்தில் பல, ஏன்னா பாமகவுக்கும் இவர்களுக்கும் பிடிக்கல. பாமக அதிமுகவில் இடம்பெற்றிருந்தது, பாஜகவும் இடம்பெற்றிருந்தது. அப்போ இவர்களது பெரும்பகுதி வாக்குகள் பணம், ஏன்னா திமுக பணம் கொடுத்துருக்கு, அந்த அடிப்படையிலையும் ஒரு வெறுப்பு விரக்தியிலையும், ஏன்னா வந்து இவங்களால் தனியாக நின்று எதையும் சாதிக்க முடியல. டிடிவி தினகரனுக்கு என்ன ஒரு பலமும் இல்லை, அதனால் சாதிக்க முடியாதனால வெறுத்து போய் ஏதோ ஒரு பெரிய கூட்டணி போடணும். அதிமுக கழட்டி விட்ட கடுப்பில் இந்த வாக்குகள் பெரும்பகுதியை 21இல் நம்ம திமுக தான் பெற்றதை நாம் அங்கே ஆய்வுகளிலும் உளுந்தூர்பேட்டையிலையும் பார்த்தா அதை ஒட்டி தான் இது இங்கேயும் தெள்ள தெளிவாக அது நமக்கு தெரிஞ்சது. திமுக தான் இவங்க அந்த வாக்குகளை அறுவடை செய்து வெற்றியை பெற்றிருக்கிறது. அப்போ அந்த வெற்றிங்கிறது ஏதோ 7000 நினைக்கிறேன், 7000மோ என்னமோ நினைக்கிறேன் சட்டமன்றம். நிச்சயம் இந்த தேமுதிக மட்டும் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு 25 தொகுதி வெற்றி கூடுதல் கிடைத்திருக்குன்னு. அதற்கு உதாரணமான தொகுதி தான் உளுந்தூர்பேட்டையும் இந்த உளுந்தூர்பேட்டை கூட லீடிங் அதிகம்னு நினைக்கிறேன். இது லீடிங் குறைவுங்கிறப்ப இந்த விக்கிரவாண்டியில் தேமுதிகவுடன் இருந்திருந்தால் நிச்சயம் அதிமுக கூட்டணி வென்றிருக்க வேண்டிய தொகுதி. அதை தேமுதிகவின் வாக்கு வங்கி தான் திமுக வெற்றியாக மாற்றியமைத்திருக்கிறது 21இல். அந்த குறைந்த வாக்கு வித்தியாசம்னா அதை இது ஈடு செய்திருது. இதுதான் நடந்திருக்கு. இதையும் புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஆய்வில் ஒன்று எடுக்கிறப்ப எல்லா கோணத்தையும் பார்த்துறேன்னா அது ஒரு இது. இந்த முறை 36% வாங்குவதற்கும் இதனுடைய பலம் என்ற பங்களிப்பு உதவி இருக்கிறது. கணிசமான இது. ஏன்னா அவங்க வந்து 25 to 26 தான். இவர்களுடைய பலம் என்னவாக இருந்திருக்கிறது என்றால், தேமுதிகவை இன்றைக்கு நம்ம பார்க்குறப்ப குறைந்தது 4.5% மேலே தான். 4.5 முதல் 5% வாக்குகளை இங்கே தேமுதிக இந்த விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் வைத்துள்ளது என்பது உண்மை. இந்த வாக்குகளும் சேர்ந்தால் அவர்களுக்கு 30 தான் வர்றாங்க. பிறகு எப்படி 36 வாங்கினாங்கன்னா அந்த கணக்கும் அறிந்து கொள்ள முடிந்தது. அது வேற ஒரு அடுத்த டாப்பிக்கில் வர்றப்ப அந்த அதிமுகவுக்கு எப்படி 6% எங்கேருந்து எப்படி வந்ததுங்கிறத பார்ப்போம். ரைட்டு. இது வந்து தேமுதிகவின் பலம், அதனுடைய பங்களிப்பு. சரி, அதுக்கடுத்து பிஜேபியை பார்ப்போமே. பிஜேபி ஏறக்குறைய எத்தனை ஊர்களில் இருப்பை கொண்டுள்ளதுன்னா, பலகீனமாக இருந்தாலும் 47 ஊரில் 38 ஊரில் வந்து பிஜேபி இருக்குது அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆனால் ரேங்கிங்கில் இல்லை. அது ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா முதல் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம் எங்கேயுமே இல்லை. ஏன்னா 4ஆம் இடத்துல ஒரே ஒரு ஊரில் 4வது இடத்துல இருக்குது. அதே இது 5ஆம் இடத்துல 8 ஊர்களில் இருக்கிறது. 4ஆம் இடத்தில் ஒரு ஊர், 5ஆம் இடத்தில் 8 ஊரில் பிஜேபி இருக்கிறது. ஆனால் அப்போ மீதி அந்த 38 ஊரில் இந்த 9 போச்சுன்னா இன்னும் 29 ஊரில் என்னவா இருக்குன்னா பெயரளவில் இருக்கிறது. 10 பேர் 20 பேர் என்று பேரளவில் ஒரு 29 ஊர்களில் பாஜக இருக்கிறது. அதையும் மற்றவர் பலர் அந்த மற்ற கட்சிக்காரர் அதை பற்றி பேசுகிறப்ப, சார் எலெக்ஷன் வந்தால் போர்டை தட்டி கட்டுறானுங்க சார், பிறகு எங்கேயோ தான் போவானுங்களா ஆளுகள், எதுக்கும் அந்த கட்சி இருக்கிற மாதிரியே இருக்காது சார் என்ற. ஆக வந்து அவர்கள் இந்த சட்டமன்றத்தில் வலுவாக இல்லை, செயல்படவும் இல்லை என்பதை நம்மால் தெளிவாக உணர முடிந்தது. அப்போ இவர்களுடைய பலம் என்னவாக இருக்கும்னு ஒரு கணக்கீடு நாம் செய்த பொழுது, பிஜேபி நிச்சயம் ஒரு 3.5 முதல் 4% தான் இந்த பாராளுமன்றத்தில் அவர்கள் உள்ளனர். எவ்வளவு? 3.5-4% தான் அவர்கள் உள்ளனர். சரி, இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழரை எடுத்துக்கொள்வோம். நாம் தமிழரை பொறுத்தளவில் எத்தனை ஊர்களில் உள்ளது என்று அவர்கள் கூறுவது, 25 ஊர்களில் மட்டுமே, 47 ஊரில் 25 ஊர் மட்டுமே இருப்பதாக கூறுகிறார்கள். அதே சமயம் மேலும் 13 ஊர்களில் வந்த வார்த்தைகள், சார் இந்த ஊரில் ஒரு பையன் கூட அந்த கட்சின்னு வெளியே வர்றதில்லை சார், ஆனால் ஓட்டு மட்டும் 30-40 வாங்கியிருக்காங்க சார்ன்னு 13 ஊரில். இது இந்த தொகுதியில் மட்டும் இல்லை, ஏன்னா தமிழ்நாடு பூரா எனக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இதே வார்த்தை தான் கிராமங்களில், சார் ஒருத்தன் கூட நாம் தமிழர் இந்த ஊரில் இல்லை சார், ஆனால் ஓட்டு மட்டும் 44 ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். இது அவங்க வந்து இது ஒரு வித இந்த சைலண்ட் ஓட்டா அந்த நபர்கள் ஒருவேள் ஒரு வன்னி இளைஞரோ ஒரு பறையர் சமூக இளைஞரோ அந்தந்த சமூகத்தின் அவர்கள் நெருக்கடிக்கு பயந்து நாம் தமிழர் என்று கூட வெளியே காட்டிக்கொள்ளாமலே இருந்து ஓட்டை மட்டும் செலுத்துகின்றனர் என்ற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு. ஏன்னா வெளிப்படையாக காட்டணும் இல்லையா? ஓட்டு 44 விழுதுன்னா இப்போ அதே 44 40 ஓட்டு வாங்குகிற தேமுதிக வெளிப்படையாக தெரிகிறாங்க இல்லையா? பிஜேபியும் கொஞ்சம் தெரிகிறாங்க இல்லையா? ஆனால் இவர்கள் மட்டும் சைலண்ட்டாக ஒளிந்து கொள்கிறார்கள், ஆனால் ஓட்டாக போடுறாங்க. ஆக அதை 22 பேரில் 22 ஊர் டைரெக்டாக தெரிகிற மாதிரி இருக்குது, 25 ஊர், ஒரு 13 ஊர் சைலண்ட்டு, 38 ஊரில் இருப்ப காட்டுது, அதுவும் காட்டுது. மறைமுகமாக இருந்தாலும் அதையும் நம்ம எடுத்தானே, ஏன்னா ஓட்டு வாங்கியிருக்கேன், ஆள் இல்லாமல் இப்படி ஓட்டு போடுவாங்க. ஆக ஒரு 47 ஊரில் அதுவும் ஒரு 38 ஊரில் இருக்கிறது என்பதாகத்தான் அர்த்தம். ரேங்க் பார்த்தா 5ஆம் இடத்துல 3 ஊர்கள் வருது, மீதி குறைவாக ஏதோ பேரளவில் இருக்கிறார்கள். அந்த சீராக அந்த 22 13 எல்லா ஊர்லேயும் அந்த ரேங்க்குன்னு சொல்ல முடியல, சீரான வாக்குகள் 40 30 50 உள்ள அப்படி வாங்கியிருக்காங்க. சீரான வாக்குகளை வாங்க போய் தான் அந்த கட்சி இப்போ அந்த கட்சிக்கு பலத்தை நான் ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை. கட்சியின் பலம் இவ்வாறாக இருக்குது பார்த்துட்டோம். ஆனால் அந்த கட்சியினுடைய பலம் அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டாங்க, 4 பாயிண்ட் சம்திங். அது ஏன்னா ப்ரூவ் பண்ண பலத்தை நம்ம மாற்றி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கூட்டணி இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு எத்தனை ஓட்டு விழுந்தாலும், 50 ஓட்டு விழுந்தாலும் 72 ஓட்டு விழுந்தாலும் அது அவங்க ஓட்டு, அவங்க கட்சி பலம். அதனால் அவர்கள் இப்போ பார்லிமெண்ட்டில் என்ன வாங்கினாங்களோ அதுதான் அவர்களுடைய இன்றைய உண்மையான கட்சி பலம். அதுதான் களத்திலும் பிரதிபலிக்கிறது. இதுதான் நாம் தமிழரை பற்றியது. காங்கிரஸை பொறுத்தவரையில் பார்த்தீர்கள்னால் ரொம்ப பலகீனமாக இருக்குது. அதனால் அதை காங்கிரஸை நான் பெருசாக எடுத்துக்கல. மொத்தத்துக்கு காங்கிரஸுக்கு இந்த இருக்கிற இடங்கள் 18 ஊரோ என்னமோ இருந்தது காங்கிரஸ். ஆமாம், 18 ஊர்களில் காங்கிரஸ் இருக்குது என்று. ஆனால் எந்த ஊர்லேயும் ரேங்கெல்லாம் கிடையாது, பேரளவு இருக்குது. அப்போ அவர்களுடைய வாக்கு வங்கியை நம்ம அரைன்னு சொல்கிறதா 1% சொல்கிறதான்னு புரியல. அந்த மாதிரி குறைந்த வாக்கு வங்கி தான் காங்கிரஸின் பலம். இதுதான் கட்சிகளின் பலம். இது தவிர உங்களுக்கு புலப்படாத ஒன்று இருக்கும். இந்த தொகுதியை பொறுத்தவரை இன்னும் சில விஷயம், ஏன்னா இதில் 100 வராது இந்த பலத்தில். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டட் ஓட்ஸுங்கிறது ஒரு, அதாவது இஸ்லாமியர் ஓட்டை நான் அப்படி தான் வச்சுக்குவேன். ஏன்னா அது நிரந்தரமாக எந்த கட்சிக்கும் நிரந்தரம்லாம் கிடையாது, தன்மையை பொறுத்து மாறுறது. அது ஒரு 2% இந்த மாதிரி அந்த மாதிரி ஓட்டு இந்த தொகுதியில் நிற்கிறது. ஏன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடுநிலை வாக்குங்கிறது பொதுவாக வந்து நடுநிலை வாக்குகள் ஒவ்வொரு தொகுதிக்கும் மாறுபடும். கொஞ்சம் அப்பர் கிளாஸாக ரொம்ப எஜுகேட்டடாக அப்பர் கிளாஸாக இருக்கிறதுல நடுநிலை வாக்குகள் அதிகமாகவும், கொஞ்சம் இந்த மாதிரி ஜாதி கட்சிகளின் ஆதிக்கம் வலுப்பெறும் பகுதிகளில் நடுநிலை வாக்குகள் குறைவாகவும் காணப்படும். ஏன்னா இங்கே இந்த பகுதி வந்து எம்பிசியும் எஸ்சியுமே 80% மேலே இருக்காங்க. அப்போ வந்து இங்கே வந்து நடுநிலை வாக்குங்கிறது ரொம்ப குறைந்தே காணப்படுகிறது. அது ஒரு 7-8% வைங்களேன். ஒரு நல்ல இப்போ கோயம்புத்தூர் மாதிரி ஏரியானா நடுநிலை வாக்குங்கிறது ஒரு 13 முதல் 15% வரைக்கும் காணப்படும். அதனால் இந்த மாதிரி அந்த நடுநிலை வாக்கு தொகுதிக்கு தொகுதி மாறுபட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான தொகுதிகளில் குறைவாகத்தான் இருக்கும். அதுபோல் குறைவாகத்தான் நடுநிலை வாக்குகள் 7 முதல் 8% என்ற அளவில் இருக்கிறது. நேயர்களே, ரைட்டு. ஆக மொத்தத்தில் என்ன 3 வீடியோ மூலம் கட்சிகளின் உண்மையான வாக்கு பலம் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பலம் அப்படியே அப்ளை ஆகுமா? ஏன்னா அதிமுக களத்தை விட்டு மாறி இறங்கிருச்சு. அப்போ அந்த வாக்குகள் யார் யாருக்கு செல்லும், எப்படியெல்லாம் இதாகும், இதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம விவரமாக பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.